என்ன சேகர் சார், நல்லா இருக்கீங்களா? என்ன யாருன்னு தெரியுதா?
நல்லா தெரியும் மேடம். வாணி மேடம் தானே நீங்க?
பரவாயில்லையே, நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. ஆனா நான் வாணி இல்ல, வாணி என் அக்கா. அவ லாயரா இருக்கா, நான் அவ தங்கச்சி ராணி. இன்னைக்கு வெயில் இப்படி அனலா கொதிக்குதே, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இந்த நீர் மோர் இந்த மாதிரி ஏதாவது குடிச்சிட்டு இருக்கீங்களா?
மேடம், நான் ஒரு முக்கியமான இன்ஸ்பெக்ஷனுக்கு வந்திருக்கேன் மேடம். நான் அப்புறமா பேசட்டுங்களா?
என்ன இன்ஸ்பெக்ஷன்ல இருக்கீங்க? ஆடடா, பொன்னியோட கோடவுன் எரிஞ்சு போச்சு. இன்னைக்கு உங்களுக்கு ஒப்படைக்க வேண்டிய ஆர்டர் எல்லாம் கருகி போச்சுன்னு அங்கதானே இருக்கீங்க? அந்த இன்ஸ்பெக்ஷன் தானே சொல்றீங்க?
ஆமா மேடம்.
ஐயோ, நான் அதை பத்தி பேசுறதுக்கு தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன். சரி, கவர்மெண்ட் அதிகாரி உச்சி வெயில அலையுறீங்களே, இந்த வெயிலுக்கு எதமா மோரை எப்படி ரெடி பண்றதுன்னு தெரிஞ்சுக்கிட்டா உங்களுக்கு நல்லது இல்ல? அதுக்கு தான் நான் ஃபோன் பண்ணேன். நல்லா கேட்டுங்க. நல்லா கெட்டி தயிரா எடுக்கணும். அதுல கொஞ்சம் தண்ணியை சேர்த்து நல்லா மிக்சியில அடிக்கணும். கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் சீரகம், கொஞ்சோண்டு இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் தேவையான அளவுக்கு சேர்த்துக்கணும். இதெல்லாம் போட்டுக்கிட்டு காரத்துக்கு ஒரு பச்சை மிளகாவை சேர்த்தா அது மத்தவங்க பண்ற மோரு. அதே பச்சை மிளகாக்கு பதிலா சின்ன வெங்காயம் பொடி பொடியா நறுக்கி அதுல சேர்த்தா அது ராணி பண்ற மோரு. எப்படி? பச்சை மிளகாவை சேர்க்காம சின்ன வெங்காயத்தை சேர்த்தா வயிற்றுக்கு நல்லது, உடம்புக்கு நல்ல எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். சின்ன வெங்காயம் ஜீரணத்துக்கும் நல்லது. நம்ம குடல்ல அவசியமா இருக்க வேண்டிய நுண்ணுயிர்கள் அது ஜாஸ்தி பண்ணும். அப்படி ஒரு மோரை ரெடி பண்ணி ஒரு பாட்டில்ல போட்டு நம்ம இன்ஸ்பெக்ஷன் போகும்போதெல்லாம் கொஞ்சம் குடிச்சா குளிர்ச்சியா இருக்கும், வெயிலுக்கு எதமா இருக்கும், வயிறுக்கும் பாந்தமா இருக்கும். என்ன நான் சொல்றது எப்படி? இந்த ராணியோட டிப்ஸ் பிடிச்சிருக்கா?
மேடம் மேடம், நாங்க ஒரு பெரிய டென்ஷன்ல இருக்கோம் மேடம்.
ஐயோ,
நீங்க என்னடான்னா மோர் எப்படி பண்றதுன்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க மேடம்.
அந்த தேவையில்லாத டென்ஷனை குறைக்கத்தான் இந்த மோர டிப்ப குடுக்கறேன். இத பாருங்க, மனுஷனுக்கு பாதி வியாதி எதுல இருந்து வருது தெரியுமா? இந்த பாலா போன டென்ஷன்ல தான் வருது.
பொன்னிய 4 பேருக்கு முன்னாடி கைய கட்டி தலை குனிஞ்சு நிக்க வைக்கிறதுக்கா நானும் என் அக்கா வாணியும் இருக்கோம். சிங்கம் இருக்கிற காட்டுல வரப்போற வேட்டைக்காரங்கெல்லாம் அவங்க அவங்க இஷ்டத்துக்கு வந்து வேட்டையாடிட்டு போக முடியாது. பொன்னி என் அக்கா வாணி சிங்கம் இருக்கிற காட்டுல இருக்கா, அவளை யாரும் ஒண்ணும் பண்ணிட முடியாது.
மேடம், நீங்க என்ன சொல்றீங்கன்னே புரியலையே மேடம்.
பொன்னி இன்னைக்கு ஒப்படைக்க வேண்டிய பொருள் எல்லாம் ஒப்படைக்கணும், அவ்வளவுதானே? தோ இங்க இருக்கிற கோடவுன்ல அந்த சரக்கெல்லாம் இறங்கிக்கிட்டு இருக்கு. பாருங்க பாருங்க, நல்லா பாருங்க. வாங்க வாங்க வாங்க, சீக்கிரமா வாங்க. தெரியுதா? இந்த பாருங்க, கோடவுன்ல எல்லாம் இறக்கிக்கிட்டு இருக்கோம். நீங்க பார்த்தா போதாது, அப்படியே பொண்ணுகிட்ட காட்டுங்க. அவ பார்த்தாதான் சந்தோஷப்படுவா, இல்லைன்னா அழுதுகிட்டு இருப்பா. பாரு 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 பொன்னி, பொன்னி பாரு, இங்க சரக்கெல்லாம் இறக்கிக்கிட்டு இருக்கோம். பாருமா, பாரு. என்ன ஆச்சரியமா பாக்குற? நீ எல்லாம் கலங்கி நிக்கிறத பாக்குறதுக்கா உன் அக்காவா நான் இருக்கேன்? பாரு, உன் மானத்துக்கும் கௌரவத்துக்கும் சவால் வந்துச்சுன்னா அது என் சவால், என் அக்கா வாணியோட சவால். எடுங்க எடுங்க. என்ன என்ன ஒப்படைக்கணும்னு நினைச்சோமா எல்லாம் நூலு குறையாம துண்டு துணி கூட குறையாம எல்லாம் ஒப்படைச்சிட்டோம். தைரியமா இரு.
அக்கா, எனக்கு நிஜமாவே என்ன சுத்தி என்ன நடக்குதுன்னே தெரியல. இப்பதான் நாங்க ரெண்டு பேரும் எங்க கண்ணு முன்னாடி குடோன்ல இருந்த மெட்டீரியல்லாம் எரிஞ்சு போனதை பார்த்துட்டு வந்தோம். ஆனா நீங்க ஏதோ மாயாஜால மாதிரி எல்லாத்தையும் இறக்கிக்கிட்டு இருக்கீங்க. எப்படிக்கா, எப்படி இது சாத்தியமாகும்? எனக்கு ஒண்ணுமே புரியலக்கா.
இன்னும் புரியலையா? இந்த ராணி இருக்கிற இடத்துல இந்த மாதிரி மாயாஜாலம் நடக்கும். நான் உனக்கு சந்தோஷம் தானே? என் கணக்குப்படி அங்க ஒரு VVIP அங்க வந்திருக்கணும். அவனுக்கு இந்த விஷயம் அதிர்ச்சியா தான் இருக்கும்.
இந்த விஷயம் அங்க எப்படி நடந்ததுன்னு தெரிஞ்சுக்கணும்னா அந்த VVIP அங்கே இருக்க சொல்லு, நான் நேர்ல வந்து சொல்றேன். சார் சார் சார், நான் பேச வேண்டியதெல்லாம் பேசிட்டேன். உங்க அதிகாரிங்க கிட்ட பேசுங்க. எல்லாம் சொல்லுங்க.
சார், மேடம் சொன்ன மாதிரி எல்லா சரக்கும் இங்க வந்துருச்சு. நீங்க உடனே கிளம்பி இங்க வந்துருங்க.
சரி சார். மேடம், சாரி மேடம், நாங்க அப்போ புறப்படுறோம் மேடம்.
நாங்க வரோம் madam.
Thank you.
Thank you.
இதோ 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 வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். அட என்ன பொன்னி, என்ன கண்ண கசிய நின்னுட்டு இருக்க? அதுதான் வேண்டான்னு சொன்னேன்ல. என்ன ராஜாராம், என்ன ஒரு மாதிரி நிக்கிறீங்க? என்ன ஒரு 10 கோடி ரூபாய் நம்மள அசைச்சிடுமா? இந்த இலையெல்லாம் உதிர்ந்து போனா இந்த மரம் பலம் இல்லாமையா போயிடும்? அடுத்த தூரலுக்கு பச்சை பசேல்னு வந்துடும். இந்த பாருங்க, பணம் இல்லாம போனதுனால நாம விழுந்துட மாட்டோம்.
ராணிமா, 10 கோடி ரூபா நஷ்டம் ஆனதுக்காக நான் வருத்தப்படல. இத்தனை வருஷமா இண்டஸ்ட்ரியில கட்டி காப்பாத்தின பேரு, அதுக்கு ஒரு களங்கம் வந்துருச்சுன்னு தான் நான் வருத்தப்படுறேன்.
ஏ ராசாராம், நீங்க எத்தனை பேர் வாழ்க்கையில விளக்கேத்து வச்சிருப்பீங்க? எத்தனை பேர் வீட்டை அடுப்பெரிய வச்சிருப்பீங்க? விளக்கேத்தி வச்ச கைக்கும் அடுப்பெரிய வச்ச கைக்கும் நெருப்பு எப்பவுமே நஷ்டம் உண்டாக்காது.
அக்கா, நீங்க இப்படி சொல்றீங்க, ஆனா எப்படிக்கா திடீர்னு ஷார்ட் சர்க்கியூட் ஆகி அதனால குடோனே ஃபுல்லா எரிஞ்சு போச்சே?
என்னது ஷார்க் சர்க்கஸா? ஐயோ, ஒரு பெரிய கம்பெனிக்கு MD ஆனதுக்கு அப்புறமா வெளுத்ததெல்லாம் பால்ன நம்புறவளா இருக்கிறியே பொன்னி.
அக்கா, எங்க மேனேஜர் தானே அப்படி சொன்னாரு.
அவருக்கு ஒண்ணும் தெரியாது, அதான் அப்படி சொல்றாரு.
சாமி தான் இப்படி கெடுதல் பண்ணிடுச்சுன்னு மாயா சொல்றாங்க ஆண்டி.
இது சாமி பண்ண கெடுதல் இல்ல ஐசு, ஆசாமி பண்ண கெடுதல். இந்த நிக்கிறாங்க பாரு, இந்த மாயாங்கிற ஆசாமி பண்ண கெடுதல்.
என்னக்கா சொல்றீங்க? இந்த மாயாவை தீ வச்சா?
என்ன ராணிமா, உண்மையாதான் சொல்றீங்களா? இவங்களா தீ வச்சது?
ராணிமா, எனக்கும் இதுக்கும் சம்பந்தம் கிடையாது. யார் கோடவுனுக்கும் தீ வைக்கணும்ன்ற அவசியம் எனக்கு கிடையாது. சம்பந்தம் இல்லாம என்ன இதுல இழுக்காதீங்க.
See, I'm a Harvard University return and I will never get this cheap kind of mentality.
English English, அச்சோ, இந்த விடு விடு விடு, நான் பார்க்காத இங்கிலீஷா? அது என்கிட்ட பேசுற? இந்த தப்ப பண்ணிட்டு அப்புறம் இங்கிலீஷ்ல தசு புசுன்னு பேசுனா தப்பு இல்லாம ஆயிடுமா? இந்த பாரு மாயா, நீ இந்த கொஞ்ச நாளாதான் வில்லி. நானும் என் அக்காவும் 2 தலைமுறை வில்லிய பார்த்துட்டோம். தா என்கிட்ட இந்த பாச்செல்லாம் பழிக்காது, சரியா?
ஆண்டி, மாயா தான் குடவுன கொளுத்துனாங்களா? எப்படி சொல்றீங்க?
இந்த ஐசு சின்ன வயசுல இருந்து கதை கேட்டு வளர்ந்தவளாச்சே, அதான் இப்ப கதை கேக்குறான். இந்த கதைய முதல்ல இருந்து சொன்னாதான் உனக்கு புரியும். இந்த மாதிரி நான் சொல்றேன் பாரு. ஏய் பொன்னி.
ஹலோ ராணி அக்கா.
நீ ஏதோ அக்கான பாசமா இழுத்து கூப்பிடுறதுனால ஏதோ சந்தோஷமான விஷயமா இருக்கும் போல இருக்கு. என்ன விஷயம் சொல்லு.
ஆமாக்கா, ரொம்ப சந்தோஷமான விஷயம்தான். நீங்க தான் என்ன கம்பெனில எம்டி போஸ்ட்ல உட்கார வச்சீங்க. நான் அந்த சீட்ல உட்கார்ந்து கவர்மெண்ட் ஆர்டரை எடுத்து பண்ணி சக்சஸ்ஃபுல்லா முடிச்சு அதை நாளைக்கு மினிஸ்டர் கிட்ட ஒப்படைக்க போறேன். என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு எல்லாமே நீங்க தானே. நீங்க நாளைக்கு வந்து உங்க கையால அதை கொடுத்தீங்கன்னா நான் சந்தோஷப்படுவேன்.
சரி, உன் விருப்பத்தை ஏன் கெடுப்பானே, நான் வாரேன் வாரேன்.
சரி, அப்ப நாளைக்கு பாப்போம். வச்சிடுறேன்க்கா.
சரி சரி சரி, நான் வைக்கிறேன். பாவம் அவ உழைச்சு முன்னேறான், நான் கூட இருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நமக்கு வேண்டியவங்க நம்ம கூட இருந்தா பலம்னு நினைக்கிறாங்க, நினைச்சிட்டு போட்டோம். இருந்துட்டு போக வேண்டியதானே. ஏ வண்டி எடுப்பா. இவங்க 2 பேரும் கேடிங்க, அவங்க 2 பேரும் முகமும் சரியில்லை. இந்த 4 பேருமா சேர்ந்து என்ன திட்டம் போடுறாங்க? பணம் வர கை மாறுது, என்ன விஷயமா இருக்கும்? கொஞ்சம் இரு, இந்த வார.
ஏய் பாபு, இன்னைக்காவது வேலையை பட்டுன்னு முடிச்சுட்டு போக முடியுமா?
இந்த பாபு ஸ்கெட்ச் போட்டா பக்காவா இருக்கும். கொஞ்சம் பொறு, சாயந்தரம் 3 மணிக்கு போவோம். அங்க போய் சமயம் பார்த்து வேலையை முடிச்சுட்டு போயிட்டே இருப்போம்.
பாபு.
ஏய், அவ்வளோ நேரம் என்னப்பா பண்ணுவ? வெயில் வேற ஜாஸ்தியா இருக்குதுப்பா, பெஜாரா இருக்குதுப்பா.
ஏய் என்ன பாபு, எப்படி கீரை? என்ன ஏரியா மாத்தி வந்தீங்க?
யாருக்கா நீ என் பேர்லாம் தெரிஞ்சு வச்சிருக்க?
நீ தண்டையார்பட்டு பாபு தானே?
இல்லையே, நான் வண்ணாரப்பேட்டை பாபுக்கா.
ஏதோ ஒரு பேட்டை, அந்த பேட்டையில நீ புல்லட் பண்ணி கோஸ்தி தானே?
அவர் தாங்க எங்க குரு.
அதெல்லாம் தெரியும் தெரியும். நீங்க எல்லாரும் அந்த அக்கா கடைக்கு மீன் சாப்பிட வருவீங்கல்ல, அந்த அக்காவும் அந்த புளியும் காரத்தையும் அள்ளி அள்ளி போட்டு மீன் குழம்பு வைக்குமே.
அக்கா புட்டு புட்டு வைக்கிறியக்கா, நம்ம ஏரியா பசங்க வேற நல்லா பேசுற. ஏங்கா எப்படிக்கா இதெல்லாம் தெரியும்? எந்த ஏரியாக்கா நீ?
நாங்களும் அந்த காசிமேட்ல இந்த கட்ட பஞ்சாயத்து சம்பவம் எல்லாம் பண்ணிக்கின்னு தான் இருந்தோம். அப்படியே 10 வருஷம் அடித்தடி தொழில் பண்ணிக்கணும், நல்ல பணத்தை சம்பாரிச்சுக்கின்னு அப்படியே அந்த வளசர வாக்கத்துல வாரமா ஒரு வீடை வாங்கின்னு பிள்ளைங்கள்லாம் கான்வென்ட்ல போட்டுக்கிட்டு அப்படியே நிம்மதியா வாழ்ந்துக்கின்னு இருக்கோம். தொழில் பண்ணா அப்படி பண்ணும்பா. அதை விட்டுப்புட்டு அந்த புல்லட்டு மணியை போல 50 ரூபா 100 ரூபாய்க்கு சம்பவம் பண்ணிக்கிட்டு பாதி நாள் செயல்லையா இருக்க முடியும்?
ஆ ஆமாக்கா.
ஆமா, அந்த மாயா பொம்பளை கிட்ட துட்டு வாங்கினியே என்னவா?
ஏக்கா அவங்கள கூட உங்களுக்கு தெரியுமா?
ஒரே ஏரியால குந்துக்குன்னு இன்னா தெரியாம இருக்குமா? என்னத்துக்கு துட்டு வாங்குனீங்க அத முன்னாடி சொல்லு. பாரு, நீ எனக்கு டீட்டெயில சொன்னா நீ உருப்புறதுக்கு நான் ஒரு வழியை சொல்லுவேன்.
அது வந்து வண்டலூரில் பொன்னி மில்ஸ்னு ஒரு குடோன் இருக்குல்லக்கா, அந்த குடோனை எரிக்க சொல்லி பணம் கொடுத்தாங்க.
எம்புட்டு கொடுத்தா?
எனக்கு 10,000 அவனுக்கு 10,000ங்கா.
அப்ப பேமானி பேமானி, வெக்கமா இல்ல? கோடி ரூபாய் கோடவுனை எரிக்கிறதுக்கு ஆளுக்கு 10,000 ரூபாய் வாங்குனீங்களா? இப்படி பணம் வாங்கினா எப்படி முன்னேறுவீங்க?
ஆமாக்கா, நீ சொல்றது கரெக்டுக்கா. 10,000 கொடுத்து ஏமாத்திட்டாங்க. இப்பவே நான் கேட்குறேன்.
கசமால கசமால கசமால. ஹே குக்கரே, அதெல்லாம் நம்ம தொழிலுக்கு மரியாதை கிடையாது. அதெல்லாம் பணம் வாங்குறதுக்கு முன்னாடி பேசிருக்கணும். இப்ப போய் கேட்டா அவ தப்பா நினைச்சுக்க மாட்டா?
நீ சொல்றதும் சரிதாங்கா.
ஆமா, எப்ப கொளுத்த போறீங்க?
இப்போவே போய் பெட்ரோலை ஊற்றி கொளுத்திட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியதாக்கா.
அறிவு கெட்டவட, அறிவு கெட்டவட, அறிவு கெட்டவட, பேமானி பயல. இங்கிருந்து நீ வீட்டுக்கு போக மாட்ட, நேரா சேலுக்கு தான் போவ.
அப்புறம் உன் பொண்டாட்டி பிள்ளைங்க என்ன பண்ணுவாங்க? இந்த வாங்கின படத்துக்கு இந்த கேஸ் பார்க்கறதுக்கே சரியா போயிடும். அப்புறம் சாப்பிட்றதுக்கு என்ன பிச்சை எடுப்பாங்க?
ஏக்கா, என்னக்கா பண்ண சொல்ற?
இந்தா, நீ இந்த பகல்ல போனா சிசிடிவி கேமரால மூஞ்சி தெரிஞ்சு மாட்டிக்குவீங்க. அதனால நீ என்ன பண்ற, நைட்டுல அந்த முகம் எல்லாம் மறைச்சு முகமுடி போட்டுட்டு போற. அடையாளம் எல்லாம் கண்டுபிடிக்க முடியாதுல்ல, காரியமும் கச்சிதமா முடிச்சிட முடியும்.
அக்கா, என் கண்ணை திறந்துட்டேக்கா நீ.
போ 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 போ, நல்ல புத்தியோட பொழைச்சுக்க.
தேங்க்ஸ்க்கா. ஆ
ஆ
எவ்வளவு நாளைக்கு அடியாளா இருக்க போற? அப்படியே படி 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 படியா உயர்ந்துடு.
ஆ ஆ சரிக்கா,
போ போ,
ஆ சரிக்கா.
வரேக்கா.
சரி போ.
ஆ.
அந்த ரெண்டு புள்ளிங்களும் ராத்திரிய பண்ணுங்கன்னா அவங்கள சொல்லி அனுப்பிட்டு நேரா காரை எடுத்துக்கிட்டு அப்படியே வந்துட்டேன். பகல் ஷிஃப்ட்ல இருந்த மாரி செல்வத்துக்கிட்ட விஷயத்த சொல்லி அவங்கள சப்போர்ட்டுக்கு வச்சுக்கிட்டு இங்க இருக்கிற துணியெல்லாம் அவங்கள வச்சு அப்படியே மாத்திட்டேன். இங்க வெறும் வேஸ்ட் துணியா அட்டை பெட்டியும் போட்டு வச்சுட்டேன். இந்த விஷயம் இந்த நைட்டு செக்யூரிட்டிக்கு வந்தவங்களுக்கு கூட தெரியாது. மாயா ஆளுங்க வந்து எரிச்சது வெறும் வேஸ்ட் துணியும் அட்டை பெட்டியும் தான். இப்படிதான் பொன்னியோட சரக்கெல்லாம் பத்திரமா எங்க போய் சேரணுமா அங்க போய் சேர்ந்துருக்கு.
This is all bullshit nonsense. ராணிமா சும்மா கட்டுக்கதை சொல்லிட்டு இருக்காங்க. பொன்னியோட கோடவுனை கொளுத்தணும்னு எனக்கு எந்த அவசியமும் கிடையாது.
வாய மூடு. என்னது, யார்கிட்ட கதை விடுற? நானும் அப்பத்துல இருந்து பாத்துட்டு இருக்கேன், பேசிக்கிட்டே போற. நீ சொன்னேங்கிறதுனால இந்த ரெண்டு பேரும் வந்து கொளுத்துனாங்களே, அவங்க அட்ரஸ் என்கிட்ட தான் இருக்கு. அவங்கள நான் வர வைக்கிட்டா? நீ ஒரு இடத்துல நின்னு பணம் கொடுத்தியே, அங்க சிசிடிவி கேமரால எல்லாம் புடிச்சு வச்சிருக்கு. அதெல்லாம் நான் பத்திரமா வச்சிருக்கேன், அதை நான் கொண்டு வரட்டா? சும்மா பேசிக்கிட்டேன். ஏன் அக்கா என்கிட்ட என்ன சொன்ன தெரியுமா? இந்த சாட்சி போதும், நீ சொல்ல அவளை தூக்கி உள்ள வச்சிடலான்னு சொன்னா.
ராணிமா, எதுக்கு அதெல்லாம் எதுவும் வேணாம்.
நீங்க சும்மா இருங்க ராசாராம். அப்ப நான் என்ன சொன்னேன் தெரியுமா? அவளை பார்த்தா கெட்டவளா தெரியல, புத்தி கெட்டவளா தான் தெரியுது. என்ன இருந்தாலும் 1000 பேருக்கு வேலை கொடுத்துக்கிட்டு இருக்கா. 1000 குடும்பம் அடுப்பெரியறதுக்கு காரணமா இருக்கிறவ, அதனால மன்னிச்சு விட்டுடலான்னு சொன்னேன். இப்ப என்ன செய்யலாம்? என்ன தப்ப ஒத்துக்கிறியா இல்லையா?
இல்லை வந்து நான் எதுக்கு அவங்கள போய்.
ராசாராம், என்ன வந்து போய்ங்கிறீங்க? இருங்க. ஏய், என்ன ஒத்துக்கிறியா இல்லையா மாயா? இல்ல நான் என் அக்கா கிட்ட சொல்லி அப்படியே உன்னை உள்ள தூக்கி போட்டா?
ராணிமா, எதுக்கு இதெல்லாம்? வேணாம், விட்டுருங்க.
என்ன ராசாராம், உண்மையிலேயே 10 கோடி ரூபாய் சரக்கு எரிஞ்சிருந்தா என்ன ஆயிருக்கும்? முதல்ல அதை யோசிங்க. இவ்வளவு பெரிய தப்பு பண்ணி என்ன பேச்சு பேசுறா? முதல்ல உள்ள தூக்கி போட வேண்டாம்.
இல்லை, அதுக்காக சொல்ல ராணிமா, நாம எதுக்கு?
நீங்க சும்மா இருங்க. ஏன் மாயா, நீ கேவலமானவன் எனக்கு நல்லாவே தெரியும். அதுக்குன்னு இவ்ளோ கேவலமாவா போகணும்? இவ்ளோ தரங்கட்டத்தனமா நடந்துக்கிற?
ஏமாயா, பிஸ்னஸில் போட்டி போடுறதுக்கு இப்படியா நடந்துக்குவாங்க? நானும் எத்தனையோ பிஸ்னஸ் போட்டியெல்லாம் பார்த்துருக்கேன். ஆனால் யாரும் இவ்வளோ சீப்பாக பிஹேவ் பண்ணி பார்த்ததில்ல.
இங்க பாரு மாயா, உன்னை உள்ள தூக்கி வைக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. ஆனா இது வரைக்கும் நீ என்கிட்ட தோத்து போயிட்டே தான் இருக்க. அத முதல்ல புரிஞ்சுக்கோ. நான் முன்னாடி சொன்னதுதான் இப்பவும் சொல்றேன். நான் தனி ஆள் கிடையாது. என் கூட வாணி ராணின்னு 2 சிங்கங்க இருக்கு. என்னை தோக்கடிச்சிடலாம் நீ கனவு கூட காணாத, நான் தோக்கவும் மாட்டேன். புரிஞ்சுதா? நீ எரிச்ச அட்டைப்பெட்டியோட கரியெல்லாம் உள்ளதான் இருக்கு. முகத்துல கொஞ்சம் பூசிட்டு போ. தோ கூடவே சுத்துறாளே சில்வண்டு, இவ முகத்திலையும் பூசிட்டு கிளம்புங்க.
ம் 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 ம். ஓ
ம்.
ம் ம்.
ராணி அக்கா, இது ரொம்ப தப்பா தெரியுது. நல்ல வேளை நீங்க வந்தீங்க, எல்லாம் தெரிஞ்சது. இல்லைன்னா எப்படிக்கா இவ இப்படியே பண்ணிட்டு போனா என்ன அர்த்தம்? மன்னிச்சு விடுறதெல்லாம் சரியில்லை. பேசாம வாணி அக்கா சொன்ன மாதிரி ஒரு தடவையாவது இவளை போலீஸ்ல புடிச்சு கொடுக்கணும்.
பொன்னி பொன்னி, என்ன பொன்னி, மாயா பண்ண தப்புக்கு தான் ராணிமா தண்டனை கொடுத்துட்டாங்கல்ல.
அப்பதான் இவ திருந்துவா.
மேற்கொண்டு எதுக்கு போலீஸ் அது இதுன்னு போய்கிட்டு இந்த பிரச்சனையை நாம் அப்படியே விட்டுருவோம்.
என்னங்க சொல்றீங்க? முதல் தடவையா இருந்தா பரவாயில்ல, இவ எத்தனாவது தடவை இப்படி பண்ணிட்டு இருக்கா? இங்க பாருங்க, 10 கோடி ரூபாய் மெட்டீரியல். ராணி அக்கா மட்டும் பாக்கலன்னா அது அப்படியே நம்ம கையை விட்டு போயிருக்காது.
இல்லை, 10 கோடி ஒன்றும் நஷ்டமா இல்லையே, தான் ராணிமா எல்லாம் காப்பாற்றி கொடுத்துட்டாங்கல்ல. அதுக்கப்புறம் எதுக்கு இந்த பிரச்சனையை அப்படியே இழுத்துக்கிட்டே இருக்கணும்? நாம் இதை அப்படியே.
என்னங்க நீங்க, நான் சொல்றத புரிஞ்சுக்கவே மாட்டீங்களா?
பொன்னி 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 பொன்னி. ம் ம் ம். என்னது ராஜாராம் வேண்டான்னு சொல்றாருன்னா அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். அவருக்கு பெருந்தன்மையான மனசு, அவர் மனசுல என்ன இருக்கோ. சரி சரி சரி, அவர் சொல்ற மாதிரி இந்த போலீஸ் கம்ப்ளைண்ட் எல்லாம் வேண்டாம், விட்டுடுவோம்.
அக்கா
சரி சரி போங்க, இந்த கோடவுன் எல்லாம் சுத்தம் பண்ணிட்டு பழையபடி வேலையெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. போங்க போங்க.
என்னமோ போங்க.
ஒவ்வொரு தடவையும் மாயா விஷயம் வரப்போ வந்து ராஜாராம் முகத்துல பதட்டம் தெரியுதே. ராஜாராம் மாயாவை காப்பாத்துறதுலே குறியா இருக்காரு. இந்த ராஜாராமும் மாயாக்குள்ள என்ன நடக்குது? அவருடைய பதட்டமே சரியில்லையே.
ஓம் விநாயகனே போற்றி, ஓம் வினைகள் தீர்ப்பவனே போற்றி, ஓம் அரச மரத்தடி அமர்ந்தவனே போற்றி. பொண்ணையும் மாப்பிளையும் அழைச்சிட்டு வாங்கோ. ஓம் ஆறுமுகன் சோதரனே போற்றி, ஓம் இமவான் சந்ததியே போற்றி, ஓம் இடரை களைபவனே போற்றி, ஓம் ஈசன் தலைமகனே போற்றி.
சாரி ஸ்வேதா, பூஜை அது இதுன்னு உன்னை தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்கும்.
இல்ல பரவாயில்ல அத்தை.
சரி வா.
பொண்ணையும் பையனையும் உட்கார வைங்கோ.
ஆ உட்காருங்க.
நீங்க அப்படியே உட்காருங்க.
வா.
நீங்க இங்க உட்காருங்க. மாலையை பிடிங்க மாப்பிள்ள. இந்தாங்கம்மா, நீங்க முதல்ல போடுங்க. நீங்க மாப்பிள்ளைக்கு போடுங்க. ஓம் கருக்காக்கும் நாயகியே போற்றி, ஓம் கர்ப்பரக்ஷாம்பிகையே போற்றி, ஓம் கருகாவூர் தேவியே போற்றி, ஓம் கஷ்டங்கள் தீர்ப்பாய் போற்றி, ஓம் ஈஸ்வரனின் இதயக்கனியே போற்றி, ஓம் கருகாவூர் எந்தையின் கண்மணியே போற்றி, ஓம் முல்லை வனநாதரின் சுந்தரியே போற்றி, ஓம் மூவுலகும் காக்கும் அன்னையே போற்றி, ஓம் மைந்தன் வேண்ட வரம் தருவாய் போற்றி. கலசத்துல போடுங்கோ. ஓம் எங்கும் தீராத குறை தீர்ப்பவளே போற்றி, ஓம் எங்களை என்றும் காப்பவளே போற்றி, ஓம் பிள்ளை கழிதிருக்கும் பேரொளியே போற்றி, ஓம் பிறவி பயன் தந்து அருள்வாய் போற்றி, ஓம் பிண்டமாயிருக்கும் கருவளர்ப்பாய் போற்றி, ஓம் முல்லை வனத்தில் அரசாழ்வாய் போற்றி, ஓம் நற்றவத்திற்கு அருளும் நாயகியே போற்றி. எல்லாம் நல்லபடியா நடந்து முடிஞ்சது. ரெண்டு பேரும் எதிருங்கோ. ஓம் சங்கடங்கள் தீர்க்கும் சங்கரியே போற்றி, ஓம் சார்ந்து நிற்போரே ரட்சிப்பாய் போற்றி, ஓம் பெண்கள் கருவறையை காப்பவளே போற்றி. கற்பூர ஆரத்தி எடுத்துங்கோ. கொள்ளேன் மனத்தின் என் கோலமல்லாது என்பர் கூட்டம் தன்னை விள்ளேன் பரசமயம் விரும்பேன் வியன் மூவுலகுக்கு உள்ளே அனைத்தனுக்கும் புறம்பே உள்ளத்தே விளைந்த கள்ளே களிக்கும் களியே அழியையன் கண்மணியே.
ம், உள்ள வாங்க. வீட்டில் ஒரு விசேஷம் நடக்கும்போது தான் வந்திருக்கீங்க. வாங்க.
நல்லா இருக்கியா சூர்யா?
நல்லா இருக்கேன் பவுனம்மா.
நான் தான் அப்ப.
இப்போ என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
இப்போ பவித்ராக்கு 7 மாதம் ஆயிடுச்சு. அதான் சீமந்தத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
நல்ல விஷயந்தான்.
உங்களை இன்வைட் பண்ணலான்னு வந்தோம்.
மாமா, நீங்களும் அத்தையும் தான் முன்னாடி நின்னு நடத்தணும்.